தீயவா நீ என் தூயவா, அத்தியாயம் 21. சார், என்ன சார் இவன் தான் பண்ணது தப்புன்னு நினைச்சாதானே திருந்தவாவது செய்வான். இவனா செய்யறது தான் சரின்னு இப்ப கூட புடிச்ச புடியிலே நிக்கிறானே. என் மானத்தை வாங்கிட்டான்னு இவளைத்தான் கொல்றதுக்கு நிக்கிறான். என்னதான் இதுக்கு வழி? தியாகி இயக்குனரை பார்க்க, ஐயா அறைய தொடைக்கணும்னு கூப்பிட்டு விட்டீங்களாமே என்று துடைப்பானோடு வாசலில் வந்து நின்ற பெண்ணை கண்ட இயக்குனர் இமயமோ, ஆமாமா, டீ கப்பு கை நழுவி கீழே விழுந்துருச்சு, கொஞ்சம் தொடச்சு கொடுத்துட்டு போமா. ம் சரிங்க. உள்ளே நுழைந்த பெண்ணை இருவரும் யோசனையாக பார்த்தனர். ஏன் சார் துளசி ஞாபகத்திலேயே நம்ம இருக்கிறதுனால எந்த பொண்ணை பார்த்தாலும் துளசி போல இருக்கோ என்று தியாகி தலையை சொரிய, உனக்கு தோணுது, எனக்கும் ஏன் அப்படி தோணுது? அதானே. ஆமா, புதுசா இருக்கியேம்மா, இதுக்கு முன்னாடி நீங்க வேலை செய்யலையேம்மா. இங்க வேலைக்கு சேர்ந்து ஒரு வாரம் தான் ஆகுதையா. ஓ, உன்னை பார்க்க இங்க உள்ள பொண்ணு மாதிரியே இல்லையே. அப்பெண்ணோ முட்டி வரை சேலை தண்டை தோள்பட்டையை சுற்றி சேலையை சுற்றி போட்டிருந்தாள். ஜாக்கெட் இல்லாத தோள்பட்டையை மறைத்திருக்கிறாள் என்று புரிந்தது. ஆமா சார், ஊரு ஜவ்வாது மலை. இங்க கல்யாணம் கட்டி கொடுத்துருந்தாங்களா, புருஷனுக்கும் எனக்கும் கொஞ்சம் தகராறு, விட்டுட்டு வந்துட்டேன். அப்படிங்கிறத விட தெளிஞ்சு வந்துட்டேன். வயித்த பொழவ பார்க்கணுமே சார், என் குழந்தைய மானத்தோட வளர்க்கணும்னு நினைக்கிறேன். நான் தான் மானங்கிட்டு போய் தாலியை பிடிச்சுக்கிட்டு சுத்திட்டேன். புள்ளையாவது கரை சேர்த்தணும்னு நினைச்சா போதாதுல்லையா, சம்பாதிக்கணுமே. இனிமே ஊருக்கு போனா எல்லாரும் என்னை காரி துப்புவாங்க. அதான் இங்கேயே ஏதாவது கிடைச்ச வேலையை செஞ்சு புள்ளைய வளர்த்தணும்னு வேலை தேடினேன். அப்பதான் கோவில்ல பூ விற்கிற பாட்டி உங்க வீட்டில் பெருக்கி துடைக்கிற வேலை இருக்குன்னு சொன்னாங்கன்னு வந்தேன். மன்னிச்சிடுங்க ஐயா, என் வீட்டு விஷயத்த சொல்லி உங்க நேரத்துக்கு எடுத்ததுக்கு. உன் பேர் என்னம்மா? துளசி. துளசியா? உன் புருஷன் பேரு? அவள் சொல்வோமா வேண்டாமா என்று யோசனையில் குனிந்தே நிற்க, உன் புருஷன் பேரு தீயவனா என்று தியாகி எச்சில் விழுங்கிக் கொண்டு கேட்க, அவள் அமைதி ஆமென்று சொல்லாமல் சொல்லிட, உன் புருஷன் இப்படித்தான் இருப்பாரா என்று லேப்டாப்பை தியாகி திருப்பி அவள் முன்னால் காட்ட, ஏன் சார் இவர் போட்டோவை இங்க வச்சிருக்கீங்க, இங்கேயும் ஏதாவது தப்பு பண்ணிட்டாரா என்று கேட்ட துளசியை இயக்குனரும் தியாகியும் ஒருவர் முகத்தை ஒருவர் பேயறைந்து போய் பார்த்து கொண்டிருந்தனர். இதான் உன் புருஷன் தீயவனாமா என்று இயக்குனர் இமயன் லேப்டாப்பில் ஓடிய அந்த ஏஐ தீயவனை காட்டிட, ஆமாங்கய்யா இவர்தான். உனக்கு குழந்தை பிறந்து 10 நாள் தானே ஆகியிருக்கு. எப்படியா தெரியும்? இல்ல, 2 பெண் குழந்தை பெற்றவன், கொஞ்சம் முகம் எல்லாம் உதஞ்சிருக்கே, 10 நாள் ஆகியிருக்குமோன்னு கேட்டேன் என்று இமயன் மழுப்பிட, அத்தைகிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன், உடம்பு வலியெல்லாம் பார்த்தா குடும்பத்தை ஓட்ட முடியாதுங்கய்யா. தப்பா நினைக்காத துளசி, உன் அப்பா மாதிரி நினைச்சு என்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்றியா? என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்க குடும்ப பிரச்சனையை சரி பண்றேன். இனிமே சரி பண்ணாலும் எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம்யா. ஒரு தாலியை புடிச்சு வச்சுக்கிட்டு இதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சு வந்த என்ன செருப்புல சாணியை முக்கி அடிச்ச மாதிரி ஆகி போச்சு. அவர் என்ன அசட்டை பண்ணும்போதெல்லாம் என் புருஷன் என் புருஷன்னு நினைச்சேன். ஆனா எப்ப என்னை மனுஷியா கூட மதிக்காம தூக்கி தூர போட்டாரோ அப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சுங்கய்யா. இனிமே இந்த வாழ்க்கையை புடிச்சு வச்சு வாழ்ந்து என் புள்ள வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக்க நான் விரும்பல.
இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் இல்லை, நான் தான். அவர் வாழ்க்கைக்குள்ள போய் வாழ்ந்தே தீரணும்னு ஆசைப்பட்டதுனால வந்த வினைதான். அதுக்கு தண்டனை நான் தான் அனுபவிக்கணும். காலில் விழுந்து கதறியெல்லாம் ஒரு வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறது மாதிரி அவமானம் வேற எதுவுமே இல்லைன்னு எல்லாத்தையும் இழந்த பிறகுதான் புரிஞ்சுக்கிட்டேனுங்கய்யா. போதும், இது நிலச்சா கூட போதும். துளசிக்கு அழுகை வந்தாலும் அதை இழுத்து பிடித்து வைத்துக்கொண்டு தரையை துடைத்தபடியே பேசும் அவள் பேச்சை கேட்டு இவர்களோ இருவருக்கும் அதிர்ச்சிதான் வந்தது. எப்படி எப்படி இவர்கள் உருவாக்கிய கற்பனை உலகம் நிஜமாக, அதுவும் இவர்கள் கண் முன்னாலேயே நடந்து கொண்டிருக்கிறதா ஐயோ என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இனி என்ன செய்ய போகிறோம் என்கின்ற புரியாத நிலை. அவள் துடைத்துவிட்டு வெளியில் போய்விட, தியாகி இதெல்லாம் எப்படியாச்சு? சார் என்ன சார் எப்படி எப்படின்னு என்கிட்ட கேட்டா? இந்த வீடியோ எல்லாம் மேக் பண்ணது நீ தானே? நீங்க என் மேல பழிய போடுறீங்க, என்னமோ நான் தான் இவங்களுக்கெல்லாம் உயிர் கொடுத்த மாதிரியே. இவ்வளவு செய்ய எனக்கு திராணி இருந்திருந்தா நான் ஏன் சார் உங்ககிட்ட அசிஸ்டண்டா வேலை பார்க்க போறேன்? 10 பேரை உருவாக்கி ஒரு உலகத்தையே உண்டாக்கி இருக்கிற மாட்டேனா என்ன? அதானே, உனக்கு அந்த அளவுக்கெல்லாம் அறிவு கிடையாதே. எப்படிடா நாம் உருவாக்கின கேரக்டர்லாம் உசுரோட லாந்தது? எனக்கும் புரியல சார். ஆனால் ஒன்று, இந்த பொண்ணை பார்க்க உண்மையிலேயே ரொம்ப பாவமாக இருக்கு. நம்மளால தான் இந்த பொண்ணுக்கு இவ்வளவு கஷ்டமோன்னு நினைக்கும் போது ஒரு மாதிரியா இருக்கு சார். எனக்கும் தான், பொண்ணை பெத்தவன் ஒரு பொண்ணோட வலி எவ்வளவு இருக்கும்னு எனக்கு புரியாம இல்லை. கதை தானேன்னு நினச்சி எழுதுனேன். ஆனால் உண்மையா ஒருத்தி நம்ம முன்னாடி உடஞ்சு போய் நிற்கும் போது என்னவோ நெஞ்ச பெசைது தியாகி. சார், இந்த கதையை உருவாக்குனது நீங்க, இந்த கதையை மாற்றக்கூடிய வல்லமையும் உங்களுக்கு இருக்கே சார். ஆமால. ஆமாம் சார், பேசாம அந்த தீயவனை இவ காலில் வந்து விழ வச்சிருங்க. திருந்தி வந்து இவளை கூட்டிட்டு போய் நல்லபடியா வாழ்ந்தாலே போதும். அப்படி இல்லைன்னா பேசாம அந்த கேரக்டர் கொன்னுருங்க. அதுவும் இல்லையா இந்த கதையை அப்படியே இடையில விட்டுடுங்க. ஏதாவது யோசிக்கத்தான் செய்யணும் என்று லேப்டாப்பை நோக்கி இருவரும் திரும்பிட அந்தோ பரிதாபம், லேப்டாப் ஹேக் ஆகி அப்படியே நின்று விட்டது. யோ என்னையா வேலை செய்ய மாட்டேங்குது? அவர்கள் தட்டி பார்த்தார்கள், தலைகீழாக கவுத்து பார்த்தார்கள். லேப்டாப்பில் கையை கட்டி நின்று கொண்டிருந்த தீயவனோ, உருவாக்கினது நீயா இருக்கலாம், ஆனா என்னோட சாம்ராஜ்யத்தை அழிக்க இனி உன்னால கூட முடியாது என்று இயக்குனர் இமயனை பார்த்து கையை ஆட்டியவன், ஏதாவது ஏடாகுடமா என்னோட காட்சியை மாத்த நினைச்ச அடுத்த பழி நீயும் உன் கூட சுத்துமானே அந்த தியாகியும் தான். அவர்களின் கையை மீறி போனது. அவர்கள் உருவாக்கிய டெக்னாலஜி அவர்களையே மிரட்டியது. சார், தீயவன் நம்ம கிட்ட பேசின மாதிரி இருந்துச்சு பாத்தீங்களா? ஆமாடா, என்கிட்டயும் மிரட்டின மாதிரியே இருந்துச்சு. ஒருவேளை உண்மையாவே அது நம்ம கிட்ட இன்டர்மீடியேட் பண்ணுதோ என்று இருவருமே லேப்டாப்பை கூர்ந்து பார்த்திட காட்சிகள் அப்படியே தான் அசையாமல் நின்றது. தலையை சொரிந்து கொண்டு தீயவன் காட்சியை திருத்தி அமைக்கலாம் என்று பார்த்தால் அவர்கள் கையில் காட்சிகள் அமைய மறுத்தது. அது பாட்டுக்கு ஏதோ ஒவ்வொரு காட்சிகளாக விழுந்தது. என்ன சார் தானா மாறுது? இருடா, பேசாம துளசியோட கேரக்டரை மாத்தி பார்ப்போம் என்று துளசியின் கேரக்டரை மாத்த கை வைத்தால் அதுவும் எந்த பக்கத்திலேயோ கோணம் அமைத்து போய்க் கொண்டிருக்க, என்ன சார், நம்ம கதை தான், நம்ம உருவாக்கின ஏஐ தான், ஆனால் நம்மளை மீறி என்னென்னவோ செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கதையோட எண்டு தான் என்ன தெரியலடா. அது எங்கே போய் நிற்குதோ அப்படித்தான் எண்டு. நம்மளே இனி வேடிக்கை தான் பார்க்கணும் போல இருக்கு. அவர்கள் கை வைக்காமலேயே லேப்டாப்பில் புது புது காட்சிகள் உருவாக ஆரம்பித்தது. இமயன் அந்த காட்சிகளை பார்த்து கொண்டே கீபோர்டில் கை வைத்தவர், கடைசியா முயற்சி பண்ணி பார்க்கறேன். அதான் எதுவும் பண்ண முடியலையே சார். ஏஐ படம் தானே உண்டாக்க முடியல, ஏதாவது எழுத முடியுதான்னு பார்க்கறேன். ஓ ஓகே சார். முதுகெலும்பு இல்லாதவனுக்கு முதுகெலும்பு உருவாகியதோ என்று டைப் பண்ண அது மட்டும்தான் பதிவாகியது. அதோடு எழுதுகோலும் மறைந்து போனது. இனி இவர்களும் இந்த கதைக்கு வேடிக்கை பார்ப்பவர்கள் மட்டும்தான். பதவி விலகு, பதவி விலகு, ஒரு அப்பாவி பெண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்த எம்எல்ஏ தீயவன் பதவி விலகு, வேண்டும் வேண்டும், பெண்ணுக்கு நியாயம் வேண்டும் என்று அவன் கட்சி ஆபீஸின் முன்னால் எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருந்தனர். தலையை பிடித்து கொண்டு தீயவன் உட்கார்ந்திருந்தான். என்னடா பண்றது, முதல்வர் வேற இந்த பிரச்சனையை பத்தி கேட்டு டார்ச்சர் பண்றாரு. முதல்ல இந்த பிரச்சனையை முடிக்க சொல்லு, அதுக்கு பிறகு வந்து ஃபேமிலி மேட்டர் பார்த்துக்கலாம்னு என்னை திட்டி அனுப்பிட்டாரு. எந்த டிவியை திறந்தாலும் உன்னோட டாபிக் தாண்டா ஓடிக்கிட்டே இருக்கு. நீ தப்பே செய்யலைனா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அதை காட்ட சொல்றாங்கடா. இப்போ நீ தப்பே பண்ணலன்னு ப்ரூவ் பண்ணி ஆகணும்டா. இல்லை நீ இத்தனை வருஷம் கட்டி காப்பாத்தின உன்னுடைய சாம்ராஜ்யத்தை உன் கையாலேயே இடிச்ச மாதிரி ஆயிடும். முதல்வரிடமிருந்து அவன் எம்எல்ஏ பதவியை விலக்கி கடிதம் வர, போச்சு போச்சு, இதுக்கு தாண்டா சொன்னேன் அவன் மேல கையை வச்சு மாட்டிக்காதன்னு. அப்பாவி மாதிரியே இருந்துகிட்டு எல்லாத்தையும் சோலி முடிச்சிட்டாடா. ஒரே ஒரு வீடியோ சுத்தமா ஆல் கிளியர் ஆன மாதிரியே இருக்கு. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல தீயவா. நீ ஏன் இப்படி அமைதியாவே இருக்க, ஏதாவது சொல்லு. எவனுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கி அவளை என் கையால பிச்சு பிச்சு கூறு போடணும்னு தோணுதுடா. இப்ப கூட தப்பு இவன் தான் பண்ணுனான்னு யோசிக்கிறானா பாரு, அவளை கொல்றதுக்கு தான் யோசிக்கிறான் என்று பல்ராம் வாய்க்குள் முணங்க, டேய் அவ தெளிவா இருக்காடா, என்னோட உயிருக்கும் என் பிள்ளையோட உயிருக்கும் ஆபத்து இருக்குன்னு நச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. இப்ப அவளை வேற எவனாவது கொன்னு போட்டாலும் கூட அந்த பழியும் உன் மேலதான் விழும் தீயவா. இன்னும் ஒரு வருஷத்துல அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. நீ முதல்வராவியோ இல்லையோ, இந்த எம்எல்ஏ போஸ்ட் மறுபடியும் வாங்கணும்னாலும் உன் மேல இருக்கிற இந்த கருப்பு புள்ளியை நீக்கித்தான் ஆகணும். வேற வழி உனக்கு இல்லை. அதுக்காக அவ காலில் போய் விழ சொல்றியா? அரசியலுக்காக எத்தனையோ பேர் காலில் விழுந்திருக்க, காலை எடறி விட்டுருக்க. உன்னோட பேரை தக்க வச்சுக்கணும்னா அது ஒரே ஒருத்தியால மட்டும்தான் முடியும். நீ தப்பானவன்னு சொன்ன அவ வாயாலேயே அவர் எந்த தப்பும் பண்ணலின்னு சொல்லணும். இல்ல என்னை காசு கொடுத்து இந்த மாதிரி பேச வச்சுட்டாங்கன்னு துளசியே சாட்சி சொன்னாதான் உன் மேல இருக்கிற இந்த களங்கத்தை தொடைக்க முடியும். இதையெல்லாம் தொடச்சாதான் நீ நினைச்சது நடக்கும் தீயவா. இது வரைக்கும் உன் வாழ்க்கை நீ நினைச்சது போல போயிருக்கலாம். ஆனா இனி உன் வாழ்க்கை ஒழுங்கா போறதும் போகாததும் உன் பொண்டாட்டி கையில தான் இருக்கு. துளசியை அவன் பொண்டாட்டி என்றதுமே தீயவன் அவனை முறைத்து பார்க்க, சொன்னாலும் சொல்லலினாலும் நீ அவளுக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுத்தாலும் கொடுக்கலினாலும் இப்ப இந்த நிமிஷம் துளசி தாண்டா உன் பொண்டாட்டி. ஊர் முழுக்க உலகம் முழுக்க அப்படித்தான் ஆகி போச்சு.
பாரு தீயவா, உன் அரசியலுக்காக என்னென்னமோ பண்ணிட்ட. உன் அரசியலுக்காக துளசிக்கிட்ட பேசு. ஒன்று அவ உன் பொண்டாட்டியா இருந்தாலும் இழந்த மதிப்பு திரும்பி வந்துடும். இல்லை அவ வாயை திறந்தாலும் உன் மரியாதையை தக்க வச்சுக்கலாம். ஆனால் இனி நீ எந்த பக்கம் போகணும்னாலும் அவ வேணும். உனக்கு இது எரிச்சலாக கூட இருக்கலாம்டா. இதுக்கு மாத்து வழி உன்கிட்ட ஏதாவது இருக்குன்னா அதை பண்ணு. ஆனால் எனக்கு தெரிஞ்சது இதுதான். இது வரைக்கும் வேற ஆப்ஷனே கிடையாது தீயவா. அவனும் 2 நாட்களாகவே மண்டை காய்ந்து தானே அலைகிறான். நாடியை சொரிந்து கொண்டே, இப்ப எங்க இருக்கா? ஈசிஆர் ரோட்ல இயக்குனர் இமயன் இருக்காருல, அவர் வீட்டில் பெருக்கி துடைக்கிற வேலையில சேர்ந்திருக்கா போல இருக்கு. பின்னாடி வேலை செய்யறவங்களுக்கு இருக்கிற வீட்டில் தங்கி இருக்காளாம். வண்டியை அங்க விடு, கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுடா. அந்த விளக்கெண்ணெயெல்லாம் எனக்கு தெரியும், வண்டியை எடு. தீயவனுக்கு இருந்ததே பெண்கள் செல்வாக்குதான். 2 நாட்களில் சர்வநாசமாகி போனது அதுவும். பெண்கள் அத்தனை பேரும் அவனுடைய இந்த செயலில் முகம் சுளித்து விட்டனர். பெண்களின் ஓட்டுகளை மறுபடியும் குவிக்க வேண்டுமென்றால் அவன் செய்த தவறை ஒன்று பசை போட்டு ஒட்ட வேண்டும், இல்லை தவறே நடக்கவில்லை என்று பெண்களிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும். எதாக இருந்தாலும் அற்பமாக நினைத்த துளசியின் தேவை அவசியம் என்று புரிந்து மண்டையை பிடித்தான். எளிதான், ஆனால் அது நினைத்துவிட்டால் மலையை கூட குடைந்துவிடும். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு 7 மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.